பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரத்தினுடைய பதினாறாவது வசனம். நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களோட கூட இருக்கும்படி சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறது, சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை ஆண்டவர் தந்தருளுவேன் என்று ஆண்டவர் அந்த நாளிலே வாக்கு கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். நாம் ஆராதிக்கிற திரியேக தேவன், அந்த திரியேக தேவன் எப்படிப்பட்டவராக நம் மத்தியிலே இருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் என்று சொல்லி ஒரு திரியேக தேவனை தான் நாம் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். அப்போ அவர் சொல்லுகிற ஒரு காரியம், இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழ்ந்த நாட்களிலே நான் எடுத்துக்கொள்ளப்படுவேன், எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பாக சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை நான் உங்களுக்கு இந்த பூமிக்கு அனுப்புவேன், அவர் உங்களோடு இருந்து உங்களை சகல சத்தியங்களுக்குள்ளும் நடத்துவார் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் தன்னுடைய சீஷர்களோடு கூட பேசின ஒரு காரியம்தான் இது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவன் இன்றைக்கு நம்மோடு கூட தேற்றரவாளனாய் இருக்கிறார். நம்மை தேற்றுகிற ஒரு தேவன், நம்மை பலப்படுத்துகிற ஒரு தேவன். அவர் நமக்குள்ளாக வாசம் பண்ணி நம்மோடு கூட இருந்து நம்மை பலப்படுத்துகிற ஒரு தேவன், நம்மளை வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ள நம்மை வைக்கிற ஒரு தேவன். இந்த உலகமும் மற்ற காரியங்களும் நமக்கு அந்த கம்ஃபர்ட் ஜோனை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமான முறையில் அது எல்லாருக்குமே கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா தேவனிடத்துல அந்த ஒரு தேற்றரவு கண்டிப்பாக உண்டு. தேற்றரவு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல தேவனை தான் இன்றைக்கு நாம் ஆராதித்துக் கொண்டோம். அவர் சொல்லுகிறார், நான் இந்த பூமியிலிருந்து எடுக்கப்பட்டு போவேன். இயேசு இந்த பூமியில வாழ்ந்தனேன்னா அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்த காலம் முப்பத்தி மூன்றரை வருஷம் இந்த பூமி ஆயத்தப்படுத்தப்பட வேண்டும். அதற்கு பின்பாக குற்றமில்லாத ஒரு இரத்தம் இந்த பூமியிலே சிந்தப்பட்டு அவர் மரித்து மூன்றாம் நாளில் உயிர்த்தெழ வேண்டும் அப்படின்னு சொல்லி அவருக்கு நியமிக்கப்பட்ட காரியங்களை அவர் இந்த பூமியிலே வந்து செய்தார். அவர் செய்து முடித்ததற்கு பின்பாக அவர் சொல்லுகிற காரியம், வேறொரு தேற்றரவாளன் உங்களிடத்துல நான் அனுப்புவேன், அவர்தான் பரிசுத்த ஆவியானவர். அவர் நம்மை தேற்றி வழிநடத்துகிறவர். நமக்கு வேண்டிய காரியங்களை நம்மோடு கூட பேசி நமக்கு ஆலோசனை கொடுத்து நமக்கு என்ன பாதையை காண்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பாதையை காண்பிக்கிற ஒரு நல்ல தேவன். அப்படிப்பட்ட ஒரு தேவனை தான் இன்றைக்கு நீங்களும் நானும் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். அப்ப அந்த தேவன் நம்மை தேற்றரவு பண்ணுகிறவர், நமக்கு ஆறுதல் படுத்துகிறவர், நம்மை பலப்படுத்துகிறவர், நமக்கு எல்லா விதங்களிலையும் எல்லாவற்றிற்குமாய் இருந்து நமக்கு உதவி செய்கிற ஒரு நல்ல தேற்றரவாளனாக அவர் இருக்கிறார். இன்னைக்கு நீங்க கவலையின் மத்தியில போறீங்க அப்படின்னா ஆண்டவருடைய கரம் உங்களை தேற்ற ஆரம்பிக்கும். அவர் உங்களை தேற்றுவார். உங்களை தேற்றி அவர் வழி நடத்துகிறதை நாம் பார்க்க முடியும். உங்களுக்கு விரோதமாக சத்துரு கண்ணி வைத்திருக்கிறார் அப்படின்னா அதை ஆவியானவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். அந்த அனுபவங்களுக்குள்ளாக நாம் கடந்து போகும்போது நிறைய காரியங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். ஆவியானவர் உங்களோடு கூட எந்நேரமும் ஆண்டவர் உங்களோடு பேசி கொண்டிருப்பார். உங்களை தேற்றரவு பண்ணுவார், உங்களை பலப்படுத்துவார். ஒரு கூட உங்களோடு கூட ஒரு தகப்பனும் தாயோ ஒரு சகோதரனோ சகோதரியோ உங்களோட நண்பர்களோ எப்படி உங்களை தேற்றுவாங்களோ அதே மாதிரி அவர் உங்களை பேசி உங்களோடு கூட மகிழ்ந்திருந்து உங்களோடு கூட நடத்துகிற ஒரு நல்ல தேவனை தான் இந்த நாளிலே நாம் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். அந்த தேற்றரவாளனை தான் இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார். ஆண்டவர் உங்களுக்கு அந்த பரிசுத்த ஆவியானவரை கொடுத்து உங்களை ஆண்டவர் தேற்றரவு பண்ண போகிறார். உங்களை ஆண்டவர் பலப்படுத்த போகிறார். அதுதான் இந்த நாளிலே தேவன் நமக்கு சொல்லுகிற காரியம். அவர் தேற்றரவு செய்கிற தேவன். பரிசுத்த ஆவியானவர் என்று சொல்லும் போதே நிறைய காரியங்களை நிறைய பேருக்கு வர்ற ஒரு காரியம் அது தீர்க்க தரிசனத்துக்கும் ஊழியக்காரர்களுக்கும் மாத்திரம் கிடையாது. தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் அதை வாஞ்சித்து தேவ சமூகத்தில் நிற்க வேண்டியது, அந்த அபிஷேகத்திற்குள்ளாக நம்மை பலப்படுத்தி கொள்வது நல்லது. தேவனுடைய பிள்ளைகள் அதுல ரொம்ப கவனமா, ஏன்னா அவர்தான் நம்மை சத்தியத்துக்கு நேராக வழிநடத்தி என்ன காரியங்களை நம்ம செய்ய வேண்டும், நமக்கு ஆறுதல் படுத்தி பலப்படுத்தி நம்ம என்ன சூழ்நிலைகள் இருந்தாலும் நான் உன் கூட இருக்கிறேன், நம்மை பலப்படுத்தி நடத்தி நமக்கு அந்த பலனை கொடுத்து ஆவிக்குரிய பலனை நமக்கு கொடுத்து வழிநடத்துகிறவர் இந்த பரிசுத்த ஆவியானவர். அந்த ஆவியானவர் இந்த நாளிலே நம்மையும் நிரப்பி நம்மை தேற்றரவு செய்து நம்மை பலப்படுத்த விரும்புகிறார். இன்றைக்கு ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவர் சொன்னார், அன்றைக்கு வேறொரு தேற்றரவாளனை நான் உங்களுக்கு அனுப்புவேன், அவர் உங்களை பலப்படுத்தி உங்களை தேற்றரவு பண்ணி அவர் நடத்துவார் அப்படின்னு சொல்லி இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுக்கும் சொல்லுகிறார். உங்களை தேற்றரவு செய்கிற ஒரு பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்க எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருந்தாலும் சரி, அவர் உங்களை பலப்படுத்தி ஸ்திரப்படுத்தி உங்களை நடத்துகிறதற்கு அவர் போதுமானவராக. இப்பொழுது நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். தகப்பனே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் எங்கள் மத்தியிலே இருந்து எங்களோடு கூட நீர் வாசம் பண்ணி எங்கள் மத்தியிலே நீர் உலாவி வந்து உம்முடைய காரியங்களை நடத்துகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை தேற்றரவு செய்கிற ஒரு நல்ல தேவனை நாங்கள் ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, உமக்குள்ளாக இன்னும் நாங்கள் பலப்பட கர்த்தர் கிருபை செய்வீராக. அந்த ஆவியானவருடைய பலன் இன்னும் எங்களுக்குள்ளாக அதிகமாய் காண்பிக்கப்படட்டும். தகப்பனே, எங்களை அதிகமாய் இன்னும் கர்த்தர் பலப்படுத்துவீராக. உம்முடைய ஆறுதல், உம்முடைய தேற்றரவு, உம்முடைய பலத்துல இன்னுமே நாங்கள் வளர என் தேவனாகிய கர்த்தர் நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று ஆண்டவரே உம்முடைய பரலோகத்தின் க தேவனுடைய கரத்துக்குள்ளாக எங்களை முழுவதுமாக நாங்கள் தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். மீட்பர் பாதமணி ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.